அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சுங்க. வெண்ணிலா வந்து சூப்பராக வந்து அழகாக பேசிட்டு அவங்க வந்து விடை பெற்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள் அவங்க வந்து பேசினாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வெண்ணிலா வந்து பேசின விஷயங்கள், விஜய் வந்து குட்டி குட்டி சண்டை போட்டது எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க மூணு பேருக்குள்ளே இருந்த கான்வர்சேஷன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காவேரி வந்து இங்கே இருங்க வெண்ணிலா அப்படின்னு சொன்னது, இல்லைப்பா இங்கே உன் வீட்டில் நான் இருக்க முடியாது அப்படின்னு வெண்ணிலா சொன்னது, இந்த ராகினியால் தான் நான் இந்த மாதிரி ஆயிட்டேன், ஆனால் நீங்கள் வந்து என்னை தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொன்னது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி எபிசோட் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். நம்ம எதிர்பார்த்ததை விட நிறைய நிறைய விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்வேன். அவங்க மாமா வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு போனதுக்கப்புறமா வந்து விஜய் காவேரி குட்டி ஒரு சண்டை போட்டாங்க பார்த்தீங்களா? அல்டிமேட்டுங்க, அடி செம்ம தூளாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு அந்த குட்டி குட்டி செல்ல சண்டைகள் எல்லாமே வந்து அதுக்கு அழகாக பின்னாடி பேக்ரவுண்டு மியூசிக் பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. என்னது, காதல் சிரிக்கும், காதல் அழுகும், காதல் கோவப்படும், காதல் சோகத்தில் வைக்கும், காதல் இன்பத்தில் வைக்கும். அவ்வளோ விஷயங்கள், கவிதை அவ்வளோ அழகாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. நான் ரொம்ப கம்மியாக வச்சு பார்த்துட்டு இருந்தேன்னா என்னடா ஒன்றும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபுல்லாக சவுண்டை வச்சு நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு எபிசோடாக அமைஞ்சிருச்சுங்க. நாளைக்கு வராரு யார், நம்ம மாப்பிள்ளை விஜய் வந்து காவேரி காவேரி அத்தை ஆய் அத்தை அப்படின்ட்டு வராரு. நாளைக்கு சாரதா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? முழிக்கிறாங்க. காவேரியை கூப்பிட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்வாரா, என் பொண்டாட்டியை கூப்பிட வந்திருக்கேன் அனுப்பி வைங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்வாரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நாளைக்கு எபிசோடு கனவா நிஜமா அப்படின்னு தெரியாது. ஆனால் நிஜமாக இருந்தால் நல்லாயிருக்கும். விஜய் வந்து என் பொண்டாட்டி என் கூட அனுப்புங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் அனுப்புவீங்கன்னு பார்த்தா அனுப்பவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி உரிமையோடு பேசி கையை பிடிச்சி கூப்பிட்டு போவாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. பார்ப்போம், அது முக்கியமாக அதை பார்க்கணும், சரிங்களா? அவ்வளோ அழகான ஒரு எபிசோடு அமைஞ்சிருச்சு இன்றைக்கி, சூப்பராக இருந்துச்சுங்க.